கல்வியியல் துறையில் மேம்பட்டு நிற்கின்ற எங்கள் ஐயா விஸ்வநாதன் அவர்களே, இந்த பாவலரேறு என்கிற ஒரு பெரிய உழைப்பு மலையை, இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த மொழியை உண்மையாகவே நேசித்து அதற்கென்றே ஒரு நாற்பது ஆண்டு காலம், நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த மண்ணில் அரும்பாடுபட்டு துயர்பட்டு தொடர்ந்து அயராது பணியாற்றி வந்த ஒரு ஒரு அறிஞனை, ஒரு இனப்போராளியை, ஒரு மொழி காத்த மறவனை நினைவு கூறுவதற்குரிய ஒரு நிகழ்வாக இதனை நடத்துவதற்கு எங்களையெல்லாம் ஒன்றாக இதிலே பிணை பிணைத்து பாராட்டு விழா என்கிற பெயரில் ஒரு நன்றி உணர்வு விழாவாக இதனை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் ஐயா அவர்களை முதற்கண் வணங்குகின்றேன். எல்லாரும் நாம் எல்லாம் தமிழில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதில் அடிப்படையாக நீண்ட நெடுங்காலமாக ஈடுபடுகிற உள்ளங்களுக்கு அரசு ஒரு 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 அரவணைப்பை செய்ததை இங்கு முற்படுத்தியிருக்கிறார்கள். நிறைய செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். கொஞ்சம் ஆழமாக நீங்கள் இதில் கருத்து கருத்து செலுத்த வேண்டும் என்றும் வேண்டுகிறேன். பாவலரேறு என்கிற அந்த வடிவத்தோடு எனக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் தொடர்புண்டு. சிறை பற்றியெல்லாம் பதினெட்டு முறைகள் சிறை பற்றியெல்லாம் பொழிலன் அவர்கள் பதி பதிவு செய்தார்கள். அதற்கும் மேலாக அவருடைய பிள்ளை பொழிலன் பத்தாண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருந்தார். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அமைதியாக இருக்கிற வடிவம் போல் தோன்றலாம். பத்தாண்டுகளுக்கு தன்னுடைய இளமை காலத்தை எல்லாம் சிறையிலேயே போட்டுவிட்டுத்தான் இங்கே வந்து பொழிலன் உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய மரபு எப்படிப்பட்டது, அவருடைய உணர்வு எப்படிப்பட்டது என்பதற்கு நாங்கள் எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாளர்களாக இருக்கிறோம். எனக்கு அடிப்படையிலே தமிழ் கொஞ்சம் தமிழ் தமிழில் படித்தேன். என் இரண்டாம் மொழி கூட எனக்கு பிரெஞ்சு தான். நான் ஒரு அடிப்படையில் ஒரு வழக்கறிஞன். நான் படித்ததெல்லாம் ஆங்கிலம்தான். ஆனால் என்னுடைய பள்ளி இறுதி வகுப்பு தே வகைதான் என் அந்த அளவு தான் என்னுடைய தமிழ் தகுதியை பட்ட அளவிலே.
ஆனால் தமிழ் சோறு போடுமா, தமிழ் படித்தால் என்ன பயன் என்று சொல்லுகிற இந்த உலகத்தில் பாவலரேறு என்கிற அந்த ஒரு பெரு வடிவத்தினுடைய தாக்கத்தினால்தான் ஒரு பல்கலைக்கழகத்திலே எனக்கென்று இருபத்தைந்து ஆண்டுகள் ஒரு துறையை அமைத்து அதற்கு நிறைத்த துறை தலைவனாக்கி என்னை பேராசிரியனாக்கி இந்த மண் வைத்தது என்பது அது பாவலரேறுடைய வெற்றி. தமிழ் சோறு போடுமா என்கிற இந்த இந்த வகையான கேள்வி இன்னும் நிலவி இருக்கிற இந்த உலகத்திலே, இந்த தமிழ் உலகத்திலே அது ஒரு எண்பத்தொன்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சம்பளம் கொடுத்து போடும் என்பதற்கு ஒரு அடையாளமாக நான் அந்த பணியில இருந்தேன். I am an exemplar. அதற்கு ஒரு எழுத்து தமிழ் சோறு போடுமா என்றால் அது எவ்வளவு எல்லாம் கொடுத்து போடும், ஆனால் நீ உண்மையாக இருக்க வேண்டும். இந்த உண்மையை வலியுறுத்தியவர் தான் பாவலரேறு. அது ஒரு வியப்புக்குரிய வடிவம். நான் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு அறிவு எப்படி இயங்கும், ஒரு உண்மை எப்படி இயங்கும் என்கிறதை பக்கத்திலே இருந்து பார்த்தவன். ஏராளமான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான செய்திகள் உண்டு பேசுவதற்கு. அப்படிப்பட்ட நீங்க அதை வந்து ஐயா அவர்கள் மிக மிக அறத்தின சுருக்கம் என்பார்களே, அதுபோல அழகாக சொல்லிவிட்டு போனார். அவரை போல பார்க்கவே முடியாது, கற்பனையே பண்ண முடியாது. பெரியார்னா பெரியார்னா பெரியார் எல்லாரும் பேசுகிறார்கள். அவருடைய துடிப்பு, அவருடைய எண்ணம் என்கிறதுல அவர் பதித்திருக்கிற அழகு என்கிறது மிகப்பெரிய கற்பனை கூட பண்ண முடியாது. பெரும் பெரியார் இறந்து விட்டது உடனே துடித்து எழுதுகிறார். இப்பொழுது நாங்கள் அங்கே இருக்கிறோம் கடலூரில். நான் எழுபத்தி மூன்றுல அவர் இறக்கிற பொழுது, பெரும்பணியை சுமந்த உடல், பெரும்புகழை சுமந்த உயிர், பெரியார் என்னும் அரும்பெயரை சுமந்த நரை, அழற்கதிரை சுமந்த மதி, அறியாமை மேல் இரும்புலக்கை மொத்துதல் போல் எடுக்காமல் அடித்த அடி எரிபோல் பேச்சு, பெரும்புதுமை அடடாய் பெரியாரை தமிழ்நாடும் பெற்றதம்மா. உரை அழகிங்கே எவருக்கு வரும், உடல் அழகிங்கே எவர் பெற்றார், ஒளிமுகத்தின் நரை அழகிங்கே எவர்க்குண்டு, நாளெல்லாம் வாழ்க்கையெல்லாம் நடை நடந்து திரையுடலை நோயுடலை சுமந்து பல ஊர் திரிந்து தொண்டு செய்த இறைகடலை அடடா இவ் எரியேற்றை தமிழ்நாடும் இழந்ததம்மா. மணிச்சுரங்கம் போல் அவரின் மதிச்சுரங்கத்து ஒளிர்ந்தெழுந்த மழலை கொச்சை, அணிச்சரம் போல் மளமளன அவிழ்கின்ற பச்சை நடை, ஆரியத்தை துணிச்சலுடன் நின்றெதிர்த்து துவைத்தெடுத்த வெங்களிறு, தோல்வியில்லா பணிச்செங்கோ அடடா இப்பகுத்தறிவை தமிழ்நாடும் இழந்ததம்மா. எப்பொழுதும் எவ்விடத்தும் எந்நேரமும் தொண்டோடு இணைந்த பேச்சு, முப்பொழுதும் நடந்த நடை, முழு இரவும் விழித்த விழி, முழங்குகின்ற அப்பழுக்கில்லாத முறை அரிமாவை அடக்குகின்ற அடங்கா சீற்றம், எப்பொழுது அடடா இவ்வேந்தனை இத்தமிழ்நாடும் ஏந்தும் அம்மா.
பெற்றிழந்தோம் பெரியாரை, பெற்று இழந்தோம் அவரின் பெருந்தலைமை உற்றிழந்தோம், உணர்விழந்தோம் உலையா துன்பால் குற்றுயிராய் குலையுயிராய் கிடக்கின்ற தமிழினத்தை கொண்டு சென்ற நெற்றுமணி தலைவர் என அடடா இத்தமிழ்நாடும் நெகிழ்த்ததம்மா. பெரியாரை பேசுகின்றோம், பெரியாரை பாடுகின்றோம், பெரியார் நூல் கற்கின்றோம், பீற்றிக் கொள்வோம். உரியாரை போற்றுவதின் அவர் உரைத்த பலவற்றுள் ஒன்றையேனும் சரியாக கடைபிடித்தால் அடடாயி தமிழ்நாடும் சரியாதம்மா. அவருடைய பாட்டு நடை அது வியப்புக்குரியது. நூற்றுக்கணக்கான எனக்கு பெரும்பாலும் அவருடைய ஒவ்வொரு பாவாணரை போல பாவாணருடைய எழுத்தின் ஒவ்வொரு வளைவு நெளிவு நெளிவோடும் என் தொடர்புடையது போல அவருடைய வாழ்க்கை அமைப்பிலே அவர் வெளிப்படுத்தி இருக்கிற ஒவ்வொரு வளை எழுத்தின் வளைவு நெளிவினோடும் எனக்கு தொடர்புண்டு. ஆயிரம் சொல்ல நான் விரும்புகிறேன், துடிக்கிறேன். ஆனாலும் அவை அமைப்பிலே இருக்கிற சூழலுக்காக எல்லாவற்றுக்கும் கட்டுப்பட வேண்டி இருக்கிறது. பா என்கிற ஒரு சொல் நீட்சி என்று பொருளுடையது. பாவுதல் என்றால் நீளுதல் பொருள். பாவடி யானை என்று புறநானூற்றிலே வரும், பரந்த என்று பொருள். பா என்கிறது அந்த ஒரு ஒரு ஒளி ஒரு ஒளிக்காக இருக்கிற அந்த செய்தி இருக்கிறதே, அது பாடுகிறது என்கிறதுல அதனுடைய நீட்சி தான் அடிப்படை. அதனால்தான் ஆ என்றும் ஓ என்றும் ஏ என்றும் பாட்டினுடைய ஈறு முடிகிறது காரணம் அதனுடைய நீட்சி தான். அதுதான் பா. அந்த பா அது அதை இயற்றுவதற்கு இருக்கிற இலக்கண அமைப்புகள் எல்லாம் பெரிய வியப்புக்குரியது. இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுக்கு முந்தி செய்யுளியல் என்கிற செய்தியில் அவன் அவன் தொல்காப்பியன் பதிவு செய்துவிட்டு போயிருக்கிற செய்தியெல்லாம் பார்த்து பெரிய மிகப்பெரிய வியப்பு. யா என்கிறது கட்டுதல்னு பொருள். யா ஈ என்கிறது ஈ ஈ என்பது சேர்க்கை, இயை என்பது சேர்க்கை, இயைபு என்பது சேர்க்கை, இயை என்கிறது தான் இசை, இசை என்கிறது பொருத்தம், இயை இயவு என்கிறது பொருத்தம். இதுதான் நிலவு என்கிறது நிலா என்கிறது போல, சுரவு என்கிறது சுறா என்கிறது போல, களவு என்கிறது களா என்கிறது போல, இந்த இயவு என்கிறது தான் யான்னு நின்ற நின்றது. அதற்கென்றே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலே ஒரு சொற்பொழிவை நான் யா என்கிற ஒலிக்காக ஒரு ரெண்டு மூன்று மணி நேரம் பேசினேன். அது நூலாக வந்திருக்கிறது. ஒரு ஒலிக்காக ஒரு நூல் வந்திருக்கிறது தொண்ணூத்தி ரெண்டிலே, இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முந்தி. அந்த யா என்கிறது சேர்க்கை என்கிற ஒரு அது தொடர்பாக ஒரு முன்னூற்றி ஐம்பது ஆறு நானூறு பக்க நூல் அது. அதில் யா என்று ஒரு பகுதி வரும். அது யா என்கிறது சேர்க்கை என்கிற கருத்தில் அதை நான் சொல்ல தொடங்கினேன். யா யாக்கை என்றால் நரம்பு, நாடி, தசை, குருதி எல்லாம், எலும்பு எல்லாம் சேர்ந்த ஒட்டுமொத்த பகுதிக்கு யாக்கைன்னு பேர். அதுபோல் யாப்பு என்கிறது கட்டுன்னு பொருள். அதனாலதான் பாட்டு கட்டுறது என்று சொல்வார்கள். செய்யப்படுவதனால் அது செய்யுள், செய்யுள்னு பேர், செய்யப்படுகிற ஒன்று. இது தமிழிலே புன் புனை என்று அதை பாட்டு புனைகிறார்கள் என்று சொல்வார்கள், புனைதல் என்று. இந்த புனை என்கிறது தான் கிரேக்கத்தில் போய் அவனுக்கு சொல்ல முடியல, போய் பொய்ங்க என்ன போடும், ஆரிஜின் டூபியஸ், ஆரிஜின் அப்ஸ்கியூர், எங்கிருந்து வந்து தெரியவில்லை. புனை என்ற கட்டுதல், ஸ்டிச்சிங், காம்போசிஷன் என்று சொல் சொல்கிறான். யா யா யாப்பு யாப்போ அதனுடைய வடிவங்களில் தலைமையாக சொல்லி எப்போ இ கிரேக்க அகராதியை பாருங்கள், இ இல்லை என்று ஆக்ஸ்போர்டினுடைய அகராதிகளில் பத்து பதிப்புகளையும் பாருங்கள், இ பி ஓ எப்போ என்று சொல்லுகிறது ஸ்டிச்சிங், கம்போசிஷன், சாங். எப்போ யாப்பு என்கிற வடிவம் அப்படி இருக்கும். யாப்பு, யாப்பிகோஸ், பிறகு எபிகோஸ், பிறகு எபிக் என்கிறது காப்பியம். காப்பியம் என்கிறது தமிழ் இல்லை, காவியம் என்கிறதனுடைய அடுத்த படிநிலை அது. கவி என்கிற சொல்லில் தான் காவியம். கவி என்கிற சொல்லுக்கு மானியர் வில்லியம்ஸ் போன்றிருக்கிற அறிஞர்கள் மிக தெளிவாக இது கூ கூவுதல், கிரையிங் பொருள், அதிலிருந்து தான் கூவு நாயி, கவ்வு நாயி, காவு நாயி, கவின்னு வந்தது என்று ஆக்ஸ் நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் அந்த அறிஞன் மோனியர் மோனியர் வில்லியம்ஸ் என்கிறவன் எழுதியிருக்கு. சான்ஸ்கிரிட் இங்கிலீஷ் டிக்ஷனரி என்று இவ்வளவு பெரிய புத்தகம், தடி புத்தகம், நாற்பத்தெட்டு ஆண்டுகள் போர்டன் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியனாக, சமஸ்கிருத பேராசிரியனாக இருந்து கொண்டு அந்த அறிஞன் எழுதிவிட்டு போன அந்த நூலில் கவி என்கிற சொல்லினுடைய மூலம் கூ கூ என்று போட்டிருக்காங்க. கூன்னா கிரைன்னு பொருள், அது எந்த மொழியிலிருந்து வந்தது தெரியவில்லை. இந்த காவியம் என்கிற அந்த வடிவத்தை தான் காப்பியம் என்று நாம் சொல்கிறோம். இது எப்போ என்கிற அந்த வடிவத்திலிருந்து எப்பிகோஸ் ஆகி எப்பிக் என்கிறதுக்கு காப்பியம் சொல்கிறோம். எல்லாவற்றிலும் எச்சரிக்கை உடையவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்கிறதுக்கு இந்த காவியம் என்கிறதை பாவியம் என்று போடுகிறார். பாவியம் என்று போடுகிறார். அது காப்பியம்தான். அது பாவிய கொத்து என்று ஒரு நூல் வந்திருக்கிறது அவருடைய நூல்கள். அது அது ஒரு பெரிய வியப்பு. நீங்க அந்த அந்த அவருடைய பாட்டில் இருக்கிற உண்மையான அடிப்படை செய்திகளை சொன்னால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஒரு சின்ன செய்தியை நான் சொல்லுகிறேன், அது உள்ள போட்டு கொண்டு போவது நல்லது உங்களுக்கு. ஒவ்வொருவனும் திருமணத்துக்கு முந்தி என்னென்ன பையன் கற்பனை பண்ணுவான், வாழ்க்கை எப்படி தொடங்க வேண்டும், முதலிரவு எப்படி இருக்கும் என்று எல்லாரும் இளைஞர்கள் எண்ணுவார்கள். அது பற்றி ஒரு பகுதியில் காளாம்பி என்று ஒரு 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 பா பாவியம் எழுதுகிறார். காளாம்பி என்றா காளான்னு பொருள், கள் என்றா கருப்பு, கண் என்றா கருப்பு, கால் என்றா கருப்பு, காளை என்றால் கருப்பாகத்தான் இந்த நாட்டிலே மண் காளை இருந்தது.
இந்த காளி என்ற கருப்பு தெய்வம், காள் என்கிறது கருப்பு, காளான் என்கிறது கருப்பாக இருக்கின்ற ஆம்பி, யா ஆ யா என்கிறது கருப்பு, யாம் என்கிறது கருப்பு, யாமம் என்கிறது நள்ளிருள் நேரம், யாம் யாம்பு என்கிறது தான் யாம்பின் ஐ ஆம்பின், காளாம்பி என்ற கருப்பு ஆம்பி என்கிறது. இந்த ஆம்பல் என்கிற அது கூட இரவிலே நள்ளிரவிலே மலர்கிற பற பூ என்கிற பொருள் தான் ஆம்பல் என்று ஒரு பூவுக்கு சொல்லுது. அதனால தான் அல் என்கிறது வந்து அல்லி என்று வரும். இந்த அந்த அந்த காளாம்பி என்கிறது நூலில் எழுதுவார். ஒரு இளைஞன் திருமணத்துக்கு முன்னால் என்னென்னவெல்லாம் கற்பனை பண்ணுகிறான் என்று எழுதுவார். என்னென்ன மன உணர்வு இருக்கும், தி அந்த முதல் இரவு அறை எப்படி இருக்கும் என்றெல்லாம் அழகழகாக எழுதுகிறார். ஒவ்வொரு அந்த அறையில் இருக்கிற ஒவ்வொரு காட்சிகளையும் எழுதி கொண்டு அவன் அவன் இப்படியெல்லாம் கற்பனை பண்ணி கொண்டு நாம் இரவிலே மிதக்கலாம், நாம் பரவும் பறக்கலாம் என்று மனைவியோடு இருக்கக்கூடிய அத்தனை செய்திகளை எண்ணுகிறதை பற்றி எழுதி கொண்டே வந்து உள்ளே உட்கார்ந்திருக்கிறான். அவள் கையிலே பால் சொம்பை தூக்கி கொண்டு வருகிறாள். உள்ளே வந்து அவனிடம் கொடுக்கிறாள். கையிலே மகிழ்ச்சியோடு வாங்குகிறான். அந்த கற்பனையிலே மிதக்கிறான். திடுமென அவள் காலிலே அந்த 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 கணவனுடைய காலிலே அந்த பெண் விழுகிறாள். ஓ என்று கதறுகிறாள். அது பற்றிய பாட்டு போய்கொண்டே இருக்கிறது. திடுமென அவள் ஒரு திடுமென ஒரு இக்கட்டான ஒரு செய்தியை சொல்கிறாள். ஐயா, கணவனே, ஆத்தானே, நான் உங்களிடம் வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்னால் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். நான் பிழைப்பட்டவள், நான் வேறு ஒருவனால் உண்ணப்பட்டவள், என்னுடைய வாழ்க்கை இப்படி நடந்து விட்டது. இதை முதலில் சொல்லித்தானே தொடங்க வேண்டும் என்று அவன் காலிலே விழுந்து கதறுகிறாள். அப்பொழுது இப்படி என்னென்னவோ கற்பனை பண்ணி கொண்டிருந்த அந்த அந்த இளைஞன் மனம் சுழலுகிறது. அந்த அறையிலே ஒரு அமைதி நிலவுகிறது. அதை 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 குறிப்பிடுகிறார். அமைதியை குறிப்பிடுகிறது என்கிற நீங்க ஆழமாக பாருங்கள். இது ஒரு மெல்லிய செய்தி. அமை அவனுக்கு இருக்கிற மர உணர்வு, அவனுக்கு ஏற்பட்டிருக்கிற அமைதி, என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழல். அமைதி, அமைதி, அசைவிலா அமைதி வரி அமைக்கிறார். அமைதி, அமைதி, அசைவிலா அமைதி. இமையின் இமையின் துடிப்பும் எனக்கு கேட்டது. இமை துடிக்கிறது கேட்குமா? அதை சொல் உவமையாக சொல்லுகிறார். இது வந்து சைலன்ஸ், பின் டிராப் சைலன்ஸ் என்கிறதுக்கு மேல ஆயிரம் மடங்கு ஆற்றலுடையது. அப்படி நூற்றுக்கணக்கான இடங்களில் அவருடைய அறிவு மிக ஆழமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இந்த பாவிய கொத்து என்கிற நூலிலே. இது எதுக்கு சொல்லுகிறேன், அவர் அதை எழுதுகிறதிலே தமிழகத்தில் கழகக்கால புலவர்களுக்கு அடுத்தபடியாக வகை வகையாக எழுதியிருக்கிறார்கள். அவர் பாவேந்தரையும் விஞ்சினார், பாவே பாரதியையும் விஞ்சினார். பாரதியை தூக்குவதற்கு ஒரு இன இன அடிப்படை உணர்வு தேவைப்பட்டு அவர்கள் தூக்கினார்கள். அவரை பாரதியார் இறக்கிற பொழுது பதினான்கு பேர் தான் அவருடைய சாவுக்கு உள்ளே போனவர், அதிலே பாவேந்தரும் போனவர். இதெல்லாம் நாம் ஆழமாக கவனிக்க வேண்டும். பதினான்கு ஆண்டுகள் அவர் திரும்பியே பார்க்கவில்லை பாரதியை யாரும். அதற்கு பிறகு இன காப்புக்கு இவன் ஒரு அடிப்படையான கரு என்று அவனை தூக்கி கொண்டு பாரதி பாரதி என்றார்கள். இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி ஒரு பேர் உருவம் அவர் என்பதை இப்பொழுது பதினாறு தொகுதிகளாக இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதம் திங்களில் வர இருக்கிறது. அது பொழிலன் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பதினாறு தொகுதிகளில் ஏறத்தாழ அந்த அந்த முன்பதிவு திட்டத்தின் கீழே பத்தாயிரத்துக்கு அறிவித்திருக்கிறார். அதில் வந்து அவர் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு பொழுதையும் ஒவ்வொரு நொடியையும் எப்படி அவர் செலவிட்டிருக்கிறார் என்று அவருடைய எழுத்துக்களில் தெரியும். அந்த அந்த உழைப்பு மிகப்பெரிய வியப்புக்குரிய உழைப்பு அது. அது தொடர்பாக இருக்கு. அவர் ஒவ்வொரு சின்ன சின்ன செய்திகள்லையும் கூட இப்போ சாதி ஒழிப்பு பற்றியெல்லாம் அழகாக மிக ஐயா அழகாக மிக அவர் எவ்வளவு தெளிவானவர் என்கிறதுக்கு ஐயா அவர்கள் எவ்வளவு தெளிவானவர்கள். இன்றைக்கு தினமணியிலே ஒரு கட்டுரை வந்திருக்கிறது, வரலாறு ஆகும் பதினான்காவது மக்களவை என்று பதினேழாவது மக்களவை என்று பதிவு செய்து ஒரு ஒரு மிகப்பெரிய கட்டுரை, ஐயாவுடைய கட்டுரை வந்திருக்கிறது இன்றைய தினமணியிலே. அது நாங்கள் வருகிற பொழுது படிக்க சொல்லி முழுமையாக அதை கேட்டுக்கொண்டு மிக வியப்படைந்தோம். ஒரு அறிவு எவ்வளவு எவ்வளவு அமைதியாக இருக்கும். நீங்க ஒரு பெருமை என்கிறதே, பெருமைக்குரிய அடையாளம் என்ன என்றால் அது பணிந்து கிடக்கும். அது திருவள்ளுவர் சொல்கிறார், பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. இவர் எவ்வளவு பெரிய கல்விமான், எவ்வளவு பெரிய கூர்ந்த நோக்குடையவர், எவ்வளவு பெரிய அரசியலில் ஈடுபாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இயல்பாக இருக்கிற ஒன்றுமே தெரியாத நான் சின்ன பையன், அந்த காலத்திலே இவர் நாடாளுமன்ற உறுப்பினர். அறுபத்தேழுல இருந்து எழுபத்தேழு வகை நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற செய்தியே உலகத்துக்கு தெரியாது. எவ்வளவு எவ்வளவு நீளிய தொடர்பு, எவ்வளவு நீளிய பட்டறிவு, எவ்வளவு நீளிய உழைப்பு அதற்குள் இருக்கிறது என்றும் அவருடைய உணர்வு இயல்பாகவே ஒரு மிக மிக அடிப்படையான மானம் இருந்தால்தான் இப்படி ஒரு விழாவை நடத்துவதற்கே ஒரு துணி வரும். தமிழகத்தில் நீ கற்பனை கூட பண்ண முடியாது. இது வந்து ஒரு இனக்கடமை. இது ஒரு இந்த உண்மையான நான் மாந்தன் என்கிறதுக்கான ஒரு அடிப்படையை நிலைநிறுத்துகிறபடி இதையெல்லாம் எங்களை எல்லாம் தூக்கி வைத்து பாராட்டுவதும் உச்சி மப்பதும் பாவலரேறு என்கிற வடிவத்தை வெளிப்படுத்துவதற்காக இந்த பெரும் பெரும் கல்வி இயக்கத்தை அவர் இந்த தொடர்பாக இருக்கிற தமிழ் இயக்கம் வழியாக செய்து கொண்டிருப்பது மிக மிக வியப்புக்குரியது. இயல்பாக அவருடைய எழுத்து நீங்கள் இயல்பா உல உலகில் நூறு என்று பாவலரேறு ஒரு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். பாட்டு வெண்பாவில் புகழேந்தி என்று சொல்வார்களே, அதை அதை நூறு மடங்கு மிஞ்சி இருக்கும். புகழேந்தினா சும்மா விளையாட்டு இல்லை, நளவெண்பான்னா சும்மா விளையாட்டு இல்லை. அந்த அதெல்லாம் படித்தா வியப்பாக இருக்கும். நாம் தமிழை சரியாக நம்ம நாம் எவ்வளவு பெரிய மரபினர், எவ்வளவு பெரிய பெருமைக்குரியவர், நமக்கு இருக்கிற செல்வம் எது? நாம் தமிழன் என்கிறதுக்கு மேலே எந்த வகையான சிறப்பும் நமக்கு இல்லை. தமிழன் என்கிறதுக்கு மேலே ஒரு அடையாளம் இல்லை. அதில் அவ்வளோ பெரிய செய்தி உலகத்தில் இருக்கிற ஏழாயிரம் மொழிகளுக்கு மேலாக இருக்கிறதுக்கெல்லாம் அடிப்படையான தாய்மொழியாக த அதற்குரிய மூல மொழியாக இது இது எப்படி உருவானது என்பது பற்றித்தான் என்னுடைய ஐம்பது ஆண்டு கால உழைப்பு. அது பற்றிய எண்ணம் தான் வாழ்க்கை. அதுதான் என்னுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கை. அது மிக வியப்பு. கிரேக்கம் படிக்கவோ லத்தீனம் படிக்கவோ இருக்கிற உணர்ச்சியை பிரெஞ்சு தூண்டியது. அது தொடர்பாக இருக்கிற உலக மொழிகளுக்கு உலா வருகிற பொழுது அதை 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 வலியுறுத்தி ஏறத்தாழ ஒரு எழுபது எண்பதாயிரம் செய்திகள் இருக்கிறது. அதை இந்த உலகத்துக்கு பதிவு செய்துவிட்டு போக வேண்டும் என்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய மூச்சை வைத்திருக்கிறேன் நான். அது மிக எப் அது மிக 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 அடிப்படையான ஒரு உண்மையை இன்னும் உலகம் தெரிந்து கொள்ளவில்லை. தமிழ் கொடுத்திருக்கிற கொடை என்கிறது புனைதல் என்று அதை சொன்னனே, புனைதல், பாட்டு புனைதல். புனை என்கிறது பொய்ஞன்னு போட்டிருக்கிறான், பிறகு பொயனே போட்டிருக்கிறான், பிறகு பொயமே என்று தெரிகிறது. பொயமே என்று போட்டு பொயம், பொயமே பிரெஞ்சில் பொயமே பொயம் போட்டுட்டு ஆங்கிலத்தில் போயம் என்று வருகிறது. பொய பொயத்திக்கோ என்று போட்டு பொயட் என்று வருது, பொயட்ரி என்று வருகிறது. பொயட் பொயட் என்று அதை பாடுகிறது. இது புனைதல் என்கிற சொல்தான் மூலம் என்று கிரேக்க அகராதிகள், பெரும்பெரு அகராதிகள் சொல்கின்றன, லத்தீன் அகராதிகள் சொல்கின்றன. பாட்டு என்கிறதுக்கான பொயம் என்கிற அதுக்கு வந்து பொயம் என்கிறது, பொய்ய என்கிறது ஸ்ட்ரெச்சிங் கம்போசிஷன் என்று போடுறான். பா பாட்டு என்கிறதுக்குரிய அந்த வடிவத்தில், புனைதல் என்கிற அந்த வடிவத்தில் தான் பொயம் என்கிறதும் அந்த பொயட்ரி என்கிறதும் பொயட் என்கிறதெல்லாம் வருகிற சொற்கள் கீழே இருக்கிற அடிப்படை உண்மையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதுபோல் பாவலர், பாவலர் ஏறு, நீங்க வந்து அது பாவலர் ஏறு என்ற சொல்லை பற்றி மட்டும் சொல்லிவிட்டு போகலாம் என்று கூட நான் வந்தேன். நான் ஏ என்பது எழுச்சி, ஏ என்கிற ஒளி எழுச்சி, எழு, எம்பு, எடு, எவ்வு, எக்கு, ஏ, ஏறு, ஏன், ஏணி, நூற்றுக்கணக்கான வடிவங்கள். இது எழுச்சி கருத்துக்குரிய ஒரு ஒளியும். அதனாலதான் கூப்பிடுகிற பொழுது ஏய் இன்னும் கூப்பிடுகிற அந்த ஒளியெல்லாம் இந்த தொடக்கத்தில் இன்னைக்கு இன்றைக்கு இருக்கிற ஹோமோசாப்பியன் என்கிற வடிவத்தில் நாம் இருக்கிறோமே, அதற்கு முந்தி பித்தகாந்திரபஸ் எரெக்டஸ் என்று நிமிர்ந்த குரங்கு மனிதனாக இருக்கிற பொழுதே இந்த மொழி தோன்றியது. இந்த ஏ ஏ ஏறு என்கிறது, ஏறு போல் நடையினாய் வா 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 ஏறு என்ற அதனுடைய நடை, அதனுடைய நடையை நீங்கள் வந்து இந்த ஜல்லிக்கட்டிலே பார்க்கலாம். மாடு எப்படி இந்த மண்ணிலே இயங்கியது என்கிறதனுடைய காட்சி, அது நடந்து வருகிற காட்சி, அதற்கு எவ்வளவு அழகாக அந்த பாவாணரை பொறித்து இருக்கிறார் என்று நான் வியப்படைவேன். என்னிடம் பாவலர் சொன்னார், ஏறு என்றால் என்ன தம்பி என்ன? அவரிடம் சொல்லும் பொழுது கொஞ்சம் இக்கட்டாக இருந்தது. பெண் விலங்கின் மேல் ஏறுவதாகிய ஆண் விலங்கு என்கிற பொருளை நான் சொன்னேன். அவர் அதிர்ச்சி அடைஞ்சார். அதற்கு என்ன சான்று என்று கேட்டார். இந்த ஏ என்கிற செய்தியை சொல்லிவிட்டு, ஆற்றலோடு புணர்ந்த ஆண்பார்க்கெல்லாம் ஏற்றை கிளவி உரித்தன மொழிவ என்று தொல்காப்பியன் இன்றைக்கு இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முந்தி சொல்லுகிறான் என்று சொன்னேன். ஏறு என்கிறது. அவர் பாவலர் என்ற வல் என்கிற அந்த வடிவம் இருக்குது, அதுக்கு முந்தி வை என்று இருந்தது. வை என்ற உறுதின்னு பொருள். வை வயவு என்கிறது உறுதின்னு பொருள். வயவன் என்ற உறுதியான மறவன் என்று பொருள், ஸ்ட்ரெங்த் என்று பொருள். வை என்கிறது வயல் ஆகி வல் என்று ஆனது. வல் வலி வலிமை என்று சொல்கிறது. வல் வன்மை என்று வந்தது. அது அப்படியே வல் என்று மூலத்தை போட்டுவிட்டு வலோர் வெலோர் வேல்யூ வேலிடிக்ஷன், அது தொடர்பாக இருக்க நூற்றுக்கணக்கான சொற்கள். அது தொடர்பாக அதாவது அந்த நூற்றுக்கணக்கான சொற்கள்ல அந்த நீங்க அந்த அந்த வேல் என்கிற வடிவத்தில் நின்று இருக்கிற செய்திகளை ஆங்கில அகராதி எடுத்து பார்த்தால் புரியும். நூற்றுக்கணக்கான சொற்கள் ஸ்ட்ரெங்த் என்கிற பொருளே போகும். இது வல் வல்லர் என்கிறது தான் பா வலர் பாவலர் ஏறு என்று சொன்னா அதற்குரிய பொருத்தத்தை பாவாணர் அவர்கள் அவர்தான் தொடங்கினவர். அரும்பெறல் அன்ப என்று அவருக்கு எழுதியிருக்கிற மடல்களை எல்லாம் பார்த்தா மிக வியப்பாக இருக்கும். எவ்வளவு பெரிய உறவு இருவருக்கும் இருந்தது. தமிழுக்கென பிறந்து தமிழுக்கென வாழ்ந்து தமிழுக்கென பயின்று தமிழுக்கென பயிற்றி தமிழுக்கென வாழும் தமிழே வாழி இவர் பாவலர் உறக்க உறக்க கூவுவார். இரண்டு பேருக்கும் இருந்த உறவு என்கிறது, இருந்த தமிழ் மடம் என்கிறது, இந்த மண்ணை பற்றியதும் மக்களை பற்றியதும் பற்றியதும் மொழியை பற்றியதுமாக இருந்து இந்த இதை இந்த தமிழை காக்க வேண்டும் என்கிறதுக்காக அவர் பட்ட பாடு, அதற்கென்று அவர் சூழலை எல்லாம் உருவாக்கினது, அதற்கென்றே வாழ்ந்தது, இயங்கினது, வியப்புக்குரியது. சாதி என்கிற அந்த செய்தியே அவர் அவர் சொல்கிற அந்த தாக்குதலை பார்த்தால் மிக வியப்பாக இருக்கும். சாதி புழுங்கள் புழுக்கள் நெளிந்திடுமோர் மொத்தை சாணி திரளையாய் வாழ்கையில் ஓதி உணர்ந்திட்ட மக்களைப் போல் உலகோருக்கு உரைக்க துடிக்கிறோம். ஒவ்வொருவனும் உள்ளத்துல அப்படி ஒரு சாதி இழை ஓடுகிற நிலைகளை சாதி புழுக்கள் நெளிந்திடுமோர் மொத்தை சாணியாக வாழ்கிறோம் என்று இதற்கு மேல் கடுமையாக சொல்ல முடியாது. செந்தமிழ் தாய் பெற்ற பிள்ளைகள் நாம் ஒரு சேர பழுத்த பழக்குலை, இதில் எந்த பழத்தை உயர்வென்று சொல்வது, எதனை இழிவெனக் கொள்வது என்றெல்லாம் அவர் சொல்கிற அழகு மாறாது. நான் சொன்ன உலகியல் நூறிலே தொடக்கத்திலே இந்த வெண்ப பாட்டை தொடங்கினார். புடவி பல ஒன்று கடல் புடவி பல ஒன்று கடல் புன்மணலின் ஞானம் அடவியன மீன் செறிவா மண்டம்பல் கோடி இடவரைகள் எண்டிசைகளை உலக வாக்கம் கடவிடைகள் நேர்ச்சி கணிப்பு தொடங்கும் பாட்டு. இடவரைகள், இந்த இடம் இது வந்து தமிழ்நாடு, இது தொடர்பாக இருக்கிறது இந்தியா, இது தொடர்பாக இருக்கிறது ஆஸ்திரேலியா, இது அமெரிக்கா, இது ஆப்பிரிக்கா என்றெல்லாம் இந்த இடவரைகள் கூட உண்மை இல்லை என்கிறார். இடவரை எண் திசையில் இது வந்து இந்த திசை வடக்கு மேற்கு வடகிழக்கு தென்மேற்கு மேற்கு என்றெல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறதெல்லாம் கூட இந்த உலகம் சிலவற்றை விளங்கிக் கொள்வதற்காக அடையாளப்படுத்தியிருக்கிற குறியீடுகளை தவிர அந்த திசைகள் அவை அல்ல, அவை இல்லை, இந்த இடங்கள் இவை இல்லை என்று அந்த பாட்டு போகும். புடவி பல, இந்த யூனிவர்ஸ் இருக்கிறது மிக பல. புடைவி என்று சொன்னா புடைத்து விரிவடைந்து கொண்டே போவது, எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் சொல்றானே, அதை இந்த சொல் தமிழில் அடக்கி இருக்கிறது. புடவி, புடை, அடிச்சா புடைச்சுக்கிட்டான்னு ஊர்ல புடைத்தல் இல்லை விரிவடைதல்னு பொருள். புடவி என்கிற ஒரு சொல்லை தமிழில் அமைத்ததை பற்றியே அவர் வியப்பார். புடவி அப்படி அந்த யூனிவர்ஸை மிக பலவாக இருக்கின்றன. புடவி பல ஒன்று கடல் புன் மணலிஞ்ஞாலம், அதிலே புடவியில இருக்கிற அந்த கடல்ல இருக்கிற அந்த முன்னால் இருக்கிற மணலிலே ஒரு புல்லிய மணல் இந்த உலகம். புடவி பல ஒன்று கடல் புன்மணலின் ஞானம் அடவியன மீன் சரிவாம் காடு போல் இருக்கிறது. பல்லாயிரம் கோடி விண்மீன்கள் திகழ்கின்றன. அடவியன மீன் செறிவாம் அண்டம்புல் கோடி இடவரைகள் எண்டிசைகள் இவ்வுலக வாக்கம் கடவிடைகள் நேர்ச்சி கணிப்பு. கடவுதல் என்பது கேள்வி கேட்டல், கடவு விடை சொல்லுதல் என்பது அதுக்கு எதிராக சொல்லுதல். கடவிடைகள் நேர்ச்சி கணிப்பு. நாம் இதுவரை என்ன என்ன தெரிந்து கொண்டிருந்தோமோ என்ன தெரிந்து கொண்டு இருக்கிறோமோ அதை வைத்து கேள்வி கேட்கிறோம். என்ன நமக்கு தெரியுமோ அதை வைத்துக் கொண்டு விடை சொல்லுகிறோம். அதுவே விடை இல்லை. கடவிடைகள் நேர்ச்சி, அது ஒரு நேர்ச்சி, இது கணிப்பு, கணிப்பாக நடப்பது என்று அந்த பாட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் அலைக்கு இந்த விழாவை நடத்தி உண்மையாக ஒரு தமிழ் மானத்தோடும் தமிழ் உணர்வோடும் பெருந்தன்மையோடும் ஒரு உயர்ந்த மாந்த நயத்தோடும் தங்களுடைய இந்த நிறுவனத்தில் இந்த உணர்வை பகிர்ந்து கொள்வதும் இதை பரப்புவதும் எங்களை போன்றவர்களை அரவணைத்து உச்சி மோப்பதும் ஒரு மிக மகிழ்ச்சிக்குரிய வணங்கத்தகுந்த, நாங்கள் எப்பொழுதும் நினைவு பாராட்டி பெருமையாக கருதுகின்ற, உங்களை போற்றுகின்ற உணர்வோடு நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக ஏற்புரை வழங்க குடியாத்தம் ஒன்றிய செயலாளர் பேராசிரியர் முனைவர் ப.